இப்ப rahul gandhi சொல்லி இருக்கிற செய்தி சாதாரண செய்தி இல்லை. அவரே சொல்றாரு, அதை ஒரு ஆட்டம் பாம்பு இருக்கு, அதை வந்து வெளிப்படுற அன்னைக்கு மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ஸ்லிம் மெஜாரிட்டி தான் சார். அப்படின்னா நீங்க வந்து ஒரு 15 தொகுதிகளிலிருந்து 20 தொகுதிகளில் இருக்கக்கூடிய வித்தியாசம் தான் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி congress ஐ பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக முன்னேறுது. அப்ப பாஜகவுக்கு இந்த ஸ்லிம் மெஜாரிட்டி, அதாவது ரொம்ப மெல்லிய கோட்டில் இருக்கக்கூடிய இடைவெளி, இந்த இடைவெளியை தேர்தல் ஆணையத்தினுடைய துணை கொண்டுதான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை இப்ப rahul gandhi வைக்கிறார். இதுக்கு rahul gandhi சொல்ற இன்னொரு முக்கியமான செய்தியை நீங்க கவனத்துல கொள்ளணும். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கலன்னு சொல்றாரு. யார் சொல்றது? ஆப்போசிஷன் பார்ட்டியுடைய லீடர் சொல்றாரு சார். இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. modi இன்றைக்கு இருப்பார், நாளைக்கு இல்லாமல் போவார். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகும். ஆனால் தேர்தல் ஆணையம் என்பது நிரந்தரமான அமைப்பு தானே. தேர்தல் ஆணையம் என்பது தன்னாட்சி பெற்ற அமைப்பு தானே. தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தானே வாக்குச்சாவடிக்கு படையெடுத்து மக்களை வர வைக்கிறது. ஜவஹர்லால் நேருவுக்கும் தேர்தல் ஆணையம் தான், இந்திரா காந்திக்கும் தேர்தல் ஆணையம் தான், வாஜ்பாய்க்கும் தேர்தல் ஆணையம் தான், விபி சிங்குக்கும் தேர்தல் ஆணையம் தான், modiக்கும் தேர்தல் ஆணையம் தான். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? கட்சிகளுக்குள் மாற்றம் இருக்கிறது, ஆட்சி நடத்திய தலைவர்களுக்குள் மாற்றம் இருக்கிறது, ஆனால் தேர்தல் ஆணையத்தில் மாற்றம் இல்லையே. அப்ப தேர்தல் ஆணையம் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு எந்த ஒத்துழைப்பையும் தரவில்லைன்னு எதிர்கட்சி தலைவர் ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நாங்களே இதை 6 மாத காலமாக களத்தில் இறங்கி கண்டறிஞ்சோம்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய அவப்பெயர் இது இந்தியாவுக்கு.